நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா உளுந்தூர்பேட்டையை நெருங்குகிறோம். இன்னும் இவ்வளோ உளுந்தூர்பேட்டை அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. சென்னை இரநூத்தி அஞ்சு கிலோமீட்டரு போய்ங்கிற நண்பர்களே. இரநூத்தி அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு எல்லோரையும் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணோம். ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த ப்ரோக்ராம் ரெடி ஆகணும். பார்த்தா வெயில் அவ்வளோ இல்லை, மழை வர மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. அப்படியே காலையில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா விராலிமலை முருகன் பார்த்தோம் இன்றைக்கி காலையில். விராலிமலை முருகர் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நேராக வந்து திருப்பட்டூர் தலைவிதியை மாற்றும் பெருமாளையும் காசி விஸ்வநாதர் பிரம்மா கோயில் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பைபாஸில் வந்து பெரம்பலூர் பைபாஸில் அஸ்வின் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துங்கிறோம். எல்லோரும் தூங்கிட்டாங்க. உளுந்தூர்பேட்டை நெருங்குது வண்டி. பகல் டைம்ன்றனால ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே உளுந்தூர்பேட்டை ரீச் பண்ணிக்கிறோம் நண்பர்களே. ஏன்னா பழனிக்கும் போகல இந்த ப்ரோக்ராமில். சபரிமலை லேட்டானதுனால பழனிலாம் இல்லை. குற்றாலம் அப்படியே குற்றாலத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக சென்னை விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்கிறோம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி இப்போ டைமு. பாருங்க, சேலம் உளுந்தூர்பேட்டை சென்னை ஜங்ஷன் வந்துட்டோம். நாளைக்கு காலையில் தான் சபரிமலை ப்ரோக்ராம் சொல்லிட்டாங்க. அதிகாலையில் இருமுடி கட்டிட்டு அப்படியே அங்கேருந்து சென்னையிலேருந்து மேடவாக்கத்துலேருந்து சபரிமலை கிளம்பிடுறோம். பள்ளிக்கரணை பள்ளிக்கரணையிலேருந்து அப்படியே கிளம்பிடுறோம்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.